PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் லட்சுமி அவங்க இணைஞ்சு நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா லட்சுமி அவங்க ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க மற்றும் சைட்லேயும் நடிச்சிருப்பாங்க. அப்படி நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். முதல் திரைப்படமாக 1962 வெளிவந்த திரைப்படம் தான் பாசம். இந்த திரைப்படம் TR Ramanna இயக்கத்தில் வெளிவந்தது. விஸ்வநாத ராமமூர்த்தி அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் சரோஜா தேவி, லட்சுமி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பாசம் என்ற ஒரு பிணைப்புகளாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் பாசம் திரைப்படம் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை நிலைநாட்டவில்லை என்றாலும் பாசம் என்ற பிணைப்பில் இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படம் படும் தோல்வி என்று சிலர் கருதப்படுகிறார்கள். படும் தோல்வி எல்லாம் கிடையாது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு நார்மலான ஒரு திரைப்படமாக தான் பாசம் திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தாய்க்கு தலைமகன் என்ற திரைப்படம். தாய்க்கு தலைமகன் திரைப்படம் 1967 வெளிவந்தது. MA Thirumugan இயக்கத்தில். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் KV Mahadevan. இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் மற்றும் ஜெயலலிதா, லட்சுமி போன்ற பலர் இணைஞ்சு நடித்திருப்பாங்க. தாய்க்கு தலைமகன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 65 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சராசரியான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கு மத்தியிலே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு கிட்டது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு திரையரங்கில் 100 நாள் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நமக்கு கிடைச்ச தகவல்படி இந்த திரைப்படம் 70 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு ஆவரேஜான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கம் மற்றும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் சரியாக போகலை. அடுத்த திரைப்படமாக மாட்டுக்கார வேலன். இந்த திரைப்படம் 1970ஆம் ஆண்டு பி நீலகண்டம் இயக்கத்தில் வெளிவந்தது. KV Mahadevan இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா, லட்சுமி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார் மாட்டுக்காரர் வேலன். மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் கிட்டத்தட்ட 175 நாள் ஓடி சக்கப்போடு போட்ட பாக்ஸ் ஆஃப் வசூலை அதிகம் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிராமப்புறத்தில் ஏற்படுது. ட்ரியோ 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 என்ற பாடலாக இருக்கட்டும், மற்றபடி இதில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. படமும் பார்த்தீங்கன்னா எல்லா திரையரங்கிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. அந்த சமயத்தில் மாட்டுக்காரன் வேலன் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு. இந்த திரைப்படம் பல திரையரங்குகள் 100 நாள் ஓடியது. வெள்ளி விழா கண்ட திரைப்படங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 10 திரையரங்கில் வெள்ளி விழா ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக மாட்டுக்கார வேலன் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ணியும் இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. மாட்டுக்கார வேலன் வசூலையும் சரி மற்றும் திரையரங்கிலும் மக்கள் மனதிலும் நீங்காத இன்றும் இடம் பிடித்து கொண்டிருக்கும் மாட்டுக்கார வேலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி, பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக என் அண்ணன். இந்த திரைப்படம் 1970ஆம் ஆண்டு பி நீலகண்டம் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் ஜெயலலிதா, லட்சுமி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. என் அண்ணன் திரைப்படமும் பார்த்தீங்கன்னா பாடலும் சரி படமும் ஒரு சூப்பரான தலைவரோட ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் சிறப்பாக இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி சக்கப்போடு போட்டது. வசூல்லையும் சரி பாக்ஸ் ஆஃப் வசூலை சூப்பராக கொடுத்த ஒரு அருமையான கதைகளை கொண்ட என் அண்ணன் திரைப்படம். ஒரு சென்டிமெண்டான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் ஒரு பாச பிணைப்புகளாக இந்த திரைப்படம் இருந்தாலும் புரட்சித் தலைவர் மற்றும் லட்சுமி, ஜெயலலிதா இவங்க இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்த என்னான திரைப்படம் பார்த்தீங்கன்னா வசூலில் சக்கப்போடு போட்ட ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சங்கே முழங்கு. இந்த திரைப்படம் 1972ஆம் ஆண்டு பி நீலகண்டம் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் இந்த திரைப்படத்தில் லட்சுமி, அசோகன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சங்கே முழங்கு என்ற திரைப்படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் 110 நாள் திரையரங்கில் ஓடி வசூலையும் சரி சக்கப்போடு போட்டது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. இந்த திரைப்படத்தில் பாடல் பார்த்தீங்கன்னா எல்லா பாடலுமே சூப்பராக ஹிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படமும் ஒரு சென்டிமெண்டான ஒரு கதைகளத்தில் புரட்சி தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல வேஷங்களில் இந்த திரைப்படத்தில் கெட்டப் சேஞ்ச் பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் சங்கே முழங்கு என்ற பாடலும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும் அளவிற்கு தலைவரோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆதரவு ரீ ரிலீஸ் பண்ணாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கிடையாது, 2012 2011 ரீ ரிலீஸ் பண்ணி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நாள் ஓடி இருக்கு. அந்த சமயத்திலே 100 நாள் கடந்து ஓடி நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் சங்கே முழங்கு. இந்த திரைப்படத்தில் தலைவரோட ஸ்டைல் தான் மிக டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருப்பார். படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இதயவீணை 1972ஆம் ஆண்டு எஸ் பஞ்சு மற்றும் ஆர் கிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் மஞ்சுளா, லட்சுமி, சிவகுமார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பொதுவாக 100 நாள் கடந்து ஓடி சக்கப்போடு போட்டு வசூலையும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சிவகுமாருக்கு ஜோடியாக தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமி அவங்க நடிச்சிருப்பாங்க. புரட்சி தலைவர் மற்றும் மஞ்சுளா இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கொடுத்தது. இதயவீணை என்கிற அளவுக்கு ஒரு பாசப்பணைப்புகள், ஒரு சென்டிமெண்டான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். திரையரங்கு அதில் ரசிகர்களுக்கு இன்றும் பார்த்தீங்கன்னா நீங்காத ஒரு இடம் பிடித்த ஒரு திரைப்படமாக புரட்சி தலைவர் ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களோட போட்டி போட்டு வென்ற ஒரு திரைப்படங்கள்ல பாக்ஸ் ஆஃப் வசூலையும் அதிகம் கொடுத்துருக்கு. 100 நாள் திரைப்படம் வென்றது. 110 நாள் கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் ஓடி இருக்குது. ஒரு அருமையான ஒரு கதைகளும் புரட்சி தலைவரோட அந்த கேப் வச்சு அந்த ஸ்டைல் நடப்பார் பாங்கன்னா. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு கேப்பும் ஒவ்வொரு உடையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடிச்சிருப்பார். மஞ்சுளா மற்றும் புரட்சி தலைவரோட நடிப்பும் இந்த திரைப்படம் 100 நாள் வெற்றி பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்த சூப்பர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக குமரி கோட்டம். இந்த திரைப்படம் 1971 பி நீலகண்ட இயக்கத்தில் V.C. Guganathan music அமைச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் மற்றும் ஜெயலலிதா, லட்சுமி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. குமரி கோட்டம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் பல நடிகர்கள் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் கிட்டத்தட்ட 120 நாள் ஓடி சக்கப்போடு போட்டு வசூலில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. 100 நாள் எட்டியிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்ப்புகள் என்றும் குறையாத, மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக குமரி கோட்டம் திரைப்படம் அமைந்தது. மக்கள் மனசில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பதிப்புமாக அமைந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த புரட்சி தலைவர் மற்றும் கலக்கலான ஒரு திரைப்படம், காமெடி கலந்த ஒரு சூப்பரான தலைவரோட வசனங்கள் இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு வசனம் மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பேசியிருப்பார் புரட்சி தலைவர் அவர்கள். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. அன்றைய காலகட்டம் என்பது ஒரு பொற்காலமாக அமைஞ்ச புரட்சி தலைவர் அவர்களின் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்களின் குமரி கோட்டம் திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் லட்சுமி அவங்க இணைஞ்சு நடித்த திரைப்படங்கள் ஜோடியாகவும் நடிச்சிருக்காங்க, சைடு கேரக்டர்லையும் நடிச்சிருக்காங்க. மற்றும் இந்த திரைப்படங்களை தான் நம்ம வெற்றி தோல்வி திரைப்படங்களை பார்த்தோம். ஏதாவது படங்கள் விடுபட்டு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது இது தப்பாக இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை திருத்திக் கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் லட்சுமி இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இது மாதிரி பல திரைப்படங்களை நம்ம போடலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.